ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல், plant anatomy and plant physiology. ஓகேங்களா? இந்த பாடம் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு லெசன். ஓகேங்களா? 10th ஸ்டாண்டர்டில் இருக்கிற எல்லா பாடமுமே இம்பார்ட்டண்ட்டு தான், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? 10th standard மட்டும் நீங்கள் நல்லா படிச்சுட்டு கவர் பண்ணிட்டு போனீங்கன்னா சயின்ஸில் 2023ல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சயின்ஸில் மோஸ்ட், அதாவது மினிமம் வந்து ஒரு 8, மேக்ஸிமம் வந்து 10 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. இதில் நீங்கள் 10th standard மட்டும் நீங்கள் அந்த சிலபஸில் இருக்க டாப்பிக்கில் இருக்க எல்லா லெசன்ஸும் நம்ம படிச்சுட்டு போனோம் அப்படின்னா எனக்கு 6 to 7 questions வந்து நீங்கள் ஈஸியாக வந்து நம்ம போட முடியும். ஓகேங்களா? ஸோ 10th standard ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம அதனால் எல்லா லெசன்ஸுமே நம்ம பார்த்துடுறோம். ஸோ இந்த லெசனும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாக்ஸ் இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறமா வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்ப்போம், அதுக்கப்புறமா புக் பேக்கு, அதுக்கப்புறமா டிஎன்பிசியிலேருந்து ரீசெண்டாக 2023ல் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் எல்லாமே நம்ம பார்ப்போம் இந்த லெசன்லேருந்து. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அட்டவணை பார்த்துடலாம். திசு தொகுப்பு மற்றும் அவற்றின் பணிகள். ஓகேங்களா? அதாவது tissue system and its function. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து மொத்தம் வந்து திசு தொகுப்பு, திசுக்கள், பணிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஏன் இந்த டேப்லோ காலம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு கொஷின் வந்து பணிகள் வச்சு கூட கொஷின் கேட்கலாம். இவற்றுள் இந்த எந்த பணிகள் வந்து தலை திசு தொகுப்பில் இல்லை அப்படின்ட்டு கேட்கலாம். ஸோ அதனால் இந்த டேப்லோ காலம் எல்லாமே நம்ம படிக்கிறோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், திசு தொகுப்பு, புறத்தோல் திசு தொகுப்பு, அதுக்கு அதனுடைய திசுக்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறத்தோல் மற்றும் பெரிடம். ஓகேங்களா? அதனுடைய ஃபங்க்ஷன் பணிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு, நீர் இழப்பை தடுப்பது. ஓகேங்களா? பாதுகாப்பு, நீர் இழப்பை தடுப்பது. நெக்ஸ்ட் தலை திசு தொகுப்பு. தலை திசு தொகுப்போட திசுக்கள் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பேரன்கைமா, அதுக்கப்புறமா குளோரன்கைமா, அதுக்கப்புறமா கோலன்கைமா, அதுக்கப்புறமா வந்து ஸ்லெரன்கைமா. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இது திசுக்கள். நெக்ஸ்ட் இதனுடைய பணிகள் என்ன அப்படின்னா உணவு சேமித்தல், ஒளிச்சேர்க்கை, பாதுகாப்பு, உறுதித்தன்மை. ஓகேங்களா? இதுதான் வந்து தலை திசு தொகுப்பு. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா புறத்தோலுக்கு வந்து டெர்மல் டிஷ்யூ சிஸ்டம், தலை திசு தொகுப்புனா கிரவுண்ட் டிஷ்யூ சிஸ்டம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வாஸ்குலர் திசு தொகுப்பு, இதனுடைய திசுக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜைலம், அதுக்கப்புறமா ஃப்ளோயம். ஓகேங்களா? ஜைலம், ஃப்ளோயம். நெக்ஸ்ட் இதனுடைய பணிகள் என்ன அப்படின்னா நீர் மற்றும் கனிமங்களை கடத்துதல், அதுக்கப்புறமா உணவுப் பொருட்களை கடத்துதல். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கேட்பாங்களா மேம் அப்படின்னு கேட்டால் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது டேப்லோ காலமில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம பார்த்துக்கிறோம். ஸோ இதே தான் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு போயிடலாம். நெக்ஸ்ட்டு டேப்லோ காலம் பாருங்கள். இரு விதை இலை, ஒரு விதை இலை தாவரவேர் வேறுபாடுகள். ஸோ டைகார்டு, மோனோடைகார்டு ரூட்டுடைய டிஃப்ரென்சஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து இது இப்படி கூட கேட்கலாம்ல நமக்கு, சைலக்கற்றைகளின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை அப்படின்ட்டு, இரு விதைகளின் தாவர வேருடைய சைல கற்றைகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்கலாம். ஸோ இதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா 4 முனை சைலம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா பல முனை சைலம். எதுக்கு? இரு விதை தாவர வேருக்கு 4 முனை, ஒரு விதை இலை தாவர வேருக்கு வந்து பல முனை. நெக்ஸ்ட்டு கேம்பியமில் வந்து பார்த்தீங்கன்னா இது இரு இதில் வந்து இரு விதை இலையில் வந்து காணப்படுகிறது, இதில் காணப்படவில்லை. நெக்ஸ்ட்டு இரண்டாம் வளர்ச்சி நிலை, செகண்ட் ஸ்டேஜ் டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா இருக்குது. எதில்? இரு விதை இலையில், ஒரு விதை இலையில் இல்லை. நெக்ஸ்ட்டு பித் அல்லது மெடியூலா, இதில் வந்து இல்லை, இதில் இருக்குது. நெக்ஸ்ட்டு இணைப்பு திசு. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா பேரன்கைமா, இதில் வந்து ஸ்லெரன்கைமா, இணைப்பு திசு. இதனுடைய எக்ஸாம்பிள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவரை கொடி, இதில் சோளம். ஸோ இது கண்டிப்பாக கேட்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அதாவது இரு விதை இலை தாவர வீரையுடைய எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அப்போ அதுக்கு அவரை, ஒரு விதை இலைக்கு வந்து சோளம். ஓகேங்களா? ஸோ இது நெக்ஸ்ட் டேப்லோ காலம். ஸோ அடுத்த டேப்லோ காலம் பாருங்கள். இரு விதை இலை, ஒரு விதை இலை தாவர தண்டு வேறுபாடுகள். ஓகேங்களா? அதனுடைய ஃபஸ்ட்டு நம்ம ரூட்டுடைய வேறுபாடுகள் பார்த்தோம். இப்போ தண்டு ஸ்டெம்முடைய வேறுபாடுகள். ஓகேங்களா? பாருங்க, புறத்தேலடி தோல். ஓகேங்களா? இது என்ன? கோலன் கைமா, இது ஸ்லெரன் கைமா. நெக்ஸ்ட் தலை திசு, புரணி, அகத்தோல், பெரிசைக்கிள் மற்றும் பித் என வேறுபட்டு காணப்படுகிறது. இதில் வந்து இதுக்கு வந்து வேறுபாடெல்லாம் கிடையாது. சரிங்களா? இதில் வந்து அகத்தோல், பெரிசைக்கிள், இந்த மாதிரி பித்து, இந்த மாதிரி தனித்தனியாக வேறுபட்டு காணப்படுகிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வாஸ்குலர் கற்றை வந்து குறைவான எண்ணிக்கை மற்றும் சம அளவுடையவை. அதுக்கப்புறமா வளைய வடிவில் உள்ளது. அதுக்கப்புறமா இது வந்து திறந்தவை, கேபியம் இருக்குது இதில். நெக்ஸ்ட்டு கற்றை உறை இல்லை. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான எண்ணிக்கை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்க, இது வந்து வளைய வடிவில் உள்ளதா? இது வந்து பாருங்க, இது வந்து சிதறி காணப்படுகிறது, ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது மூடியவை, கேபியம் கிடையாது இதில். இது திறந்தவை, இது மூடியவை. நெக்ஸ்ட்டு கற்றை உறை இல்லை இதில், இதை கற்றை உறை உண்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு செகண்ட் ஸ்டேஜ் டெவலப்மெண்ட், அதாவது இரண்டாம் நிலை வளர்ச்சி வந்து இருக்குது, இதில் பெரும்பாலும் இல்லை. நெக்ஸ்ட்டு பித்து இருக்குது, இதில் இல்லை. நெக்ஸ்ட்டு மெடுலரி கதிர்கள் இருக்குது, உண்டு, இதில் இல்லை. ஓகேங்களா? அதான் hypodermis, ground tissue, vascular bundle, secondary growth with medullary rays. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இது அப்படியே இங்கிலீஷில் இருக்குது, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். கணிகங்கள். ஓகேங்களா? தாவரங்கள் மற்றும் ஆல்கேகளின் கணிகங்கள் இரட்டை ஜவ்வினால் சூழப்பட்ட நுண்ணுறுப்புகள் ஆகும். இவை உணவு உற்பத்தி மற்றும் சேமிப்பதில் ஈடுபடுகின்றன. இதில் பார்த்தீங்கன்னா 3 வகையான கணிகங்கள் உள்ளன. ஸோ இதில் இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இந்த 3 வகை சொல்கிறாங்கல்ல, குளோரோபிளாஸ்ட்டு, குரோமோபிளாஸ்ட்டு, லூகோபிளாஸ்ட். ஓகேங்களா? குரோமோபிளாஸ்ட் என்ன கலரு? க்ரீனு. குளோரோபிளாஸ்ட் வந்து க்ரீனு, குரோமோபிளாஸ்ட் வந்து எல்லோ, ரெட்டு, ஆரஞ்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வெளிர்கணிகம் வந்து நிறமற்ற கணிகம். ஓகேங்களா? அதாவது லூகோபிளாஸ்ட் வந்து கலர்லெஸ். சம்டைம்ஸ் உங்களுக்கு இங்கிலீஷ்லேயே கூட கேட்பாங்க, குளோரோபிளாஸ்ட்டு, குரோமோபிளாஸ்ட்டு. இங்கே பசுங்கணிகம், வண்ண கணிகம், வெளிர்கணிகம் கொடுத்துருக்காங்களா? அப்படி கொடுக்காம டைரெக்டாக இங்கிலீஷில் கூட கேட்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஒளி சேர்க்கை நடைபெறும் இடங்கள். எங்கே வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்குது பார்த்தீங்கன்னா பசுமையான தாவரங்களில் குறிப்பாக இலைகளில் ஒளி சேர்க்கையானது நடைபெறுகிறது. லீவ்ஸ். ஓகேங்களா? எங்கன்னா மெயினாக பிளான்ட்ல இருக்க அந்த க்ரீன் பார்ட்டில் வந்து மெயினாக என்ன நடக்குது? Photosynthesis, especially on green leaves. ஓகேங்களா? அதை தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், இது வந்து ஒரு ஆப்ரிவேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஏடிபினா என்ன, ஏடிபினா என்ன, என்ஏடினா என்ன அப்படின்ட்டு. ஏடிபினா என்ன? Adenosine triphosphate. Next ADP adenosine diphosphate. Next NAD nicotinamide adenine dinucleotide. ஓகேங்களா? Next NADP nicotinamide adenine dinucleotide phosphate. ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. ஒரு செல்லானது நேரடி ஆற்றலை குளோரோசிலிருந்து பெற முடிகிறது. ஓகேங்களா? குளுக்கோஸிடமிருந்து பெற முடிகிறது. சுவாசத்தின் போது குளுக்கோஸ் ஆக்சிஜனிடமிருந்து வெளியேறும் ஆற்றல் ஏடிபியில் சேமிக்கப்படுகிறது. ஸோ இதில் மெயினாக வந்து cell cannot gets its energy directly from glucose. ஒரு செல்லானது நேரடியாக ஆற்றலை குளுக்கோஸிடமிருந்து பெற முடியாது. ஓகேங்களா? நான் பெற முடிகிறதுன்னு சொல்லிட்டேனோ, சாரிங்க, பெற முடியாது. ஸோ ஒரு செல் வந்து டைரெக்டாக வந்து இது வந்து எனர்ஜியை வந்து குளுக்கோஸ்லேருந்து வராது. எப்போ அது வருது அப்படின்னா நம்ம வந்து ரெஸ்பிரேஷன் சிஸ்டம் சுவாசத்திலிருந்து தான் வந்து ஆக்சிஜனை வெளியேற்றும் போது அது வந்து அந்த ஆற்றல் வந்து சேமிக்கப்படுது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், பாக்ஸ் இன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? மெல்வின் கால்வின் அமெரிக்க உயிர் வேதியியலாளர் ஒளி சேர்க்கையின் வேதியியல் நிகழ்வுகளை கண்டறிந்தார். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா மெல்வின் கால்வின். ஓகேங்களா? யார் பண்ணாங்க? ஸோ அதனால் இந்த சுழற்சி கால்வின் சுழற்சி என பெயரிடப்பட்டது. இதற்காக இவருக்கு 1961ஆம் ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஸோ கால்வின் சைக்கிள்னா எதனால் கால்வின் சைக்கிள்னு பேர் வந்துச்சு, எதுக்காக இவருக்கு 1961ஆம் ஆண்டு அவார்ட் வந்துச்சுன்னு கரெக்டாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். எதுக்காகனா உயிர் வேதியியலாளர் ஒளி சேர்க்கையின் வேதியியல் நிகழ்வுகளை கண்டறிந்தார். இவர் தான் வந்து டிஸ்கவர் பண்ணதே. அதனால தான் இவருக்கு வந்து 1961ஆம் ஆண்டு நோபல் பரிசு வந்து வழங்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? Melvin Calvin. Okay, அவர் பேர்லேயே நமக்கு வந்து கால்வின் சைக்கிள் எதனால் வந்துச்சு அப்படின்ட்டு தெரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் பாருங்க, சூரிய ஒளியை பயன்படுத்தி செயற்கை ஒளி சேர்க்கை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. பாரத் ரத்னா CNR Rao அவர்களே அதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செயற்கை ஒளி சேர்க்கை நிகழ்ச்சி மூலம் ஹைட்ரஜன் எரிபொருளை உற்பத்தி செய்தார். ஸோ ஒளி சேர்க்கை வந்து ஆர்டிஃபிஷியல் ஒளி சேர்க்கை வச்சு ஒளி சேர்க்கை நடந்துச்சு. ஓகேங்களா? அதே இதே வச்சு கான்செப்டே வச்சு இவர் வந்து என்ன பண்ணார், ஹைட்ரஜன் ஃபியூவல் எரிபொருளை வந்து உற்பத்தி செஞ்சாங்க. யார்?
சிஎன்ஆர் ராவ். ஓகேங்களா? யார்? CNR Rao. Okay, next பாருங்கள், அவ்வளோதான். அதோட வந்து நம்ம இது முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம புக் பேக்குக்கு போயிடலாம். ஓகே, காஸ்பேரியன் பட்டைகள் வேரின் எந்த பகுதியில் வேரின் எந்த பகுதியில் காணப்படுதுன்னா அகத்தோல். ஓகேங்களா? எந்த பகுதியில் காணப்படுது? அகத்தோல். நெக்ஸ்ட், உள்நோக்கிய சைலம் என்பது எதன் சிறப்பு பண்பாகும்? எதுனா தண்டு. ஓகேங்களா? தண்டு. நெக்ஸ்ட், ஜைலமும் புளோயமும் ஒரே ஆரத்தில் அருகருகே அமைந்து காணப்படுவது எதுனா ஒருங்கிணைந்தவை. ஓகேங்களா? சேம், அருகருகேனா ஒருங்கிணைந்தவை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவாகுவது எதுனா எத்தில் ஆல்கஹால். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது கேட்டிருக்காங்க. காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவானது வந்து என்னது? Ethyl alcohol. Next, Krebs சுழற்சி இங்கு நடைபெறுகிறது. எங்கு நடைபெறுகிறது கிரெப்ஸ் சுழற்சி? பைட்டோகாண்ட்ரியாவின் உட்கூழ்ம மெட்ரஸ். ஓகேங்களா? மைட்டோகாண்ட்ரியாவின் உட்கூழ்ம மெட்ரஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், ஒளி சேர்க்கையின் போது எந்த நிலையில் ஆக்சிஜன் உற்பத்தி ஆகிறது? எந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நீர் மூலக்கூறுகள் பிழைக்கப்படும் போது, நீர் மூலக்கூறுகள் பிழைக்கப்படும் போது. நெக்ஸ்ட், வேரில் புறணியின் உட்புற அடுக்கு புரோனகைமா செல்கள் ஆகும். வேரின் புறணியின் உட்புற அடுக்கு என்னன்னு சொல்லுவாங்க? பொரன்கைமா செல்கள். ஓகேங்களா? பேரன்கைமா. ஓகே, நெக்ஸ்ட், ஜைலமும் புளோயமும் வெவ்வேறு ஆரங்களில் காணப்படும் வாகுலார் கற்றை எதன் அமைப்பாகும்? எதுனா ஆரப்போக்கு அமைந்த வால்குலார் கற்றை, வாஸ்குலார் கற்றை. ஓகேங்களா? நெக்ஸ்ட், கிளைக்காலில் நடைபெறும் இடம் எதுனா சைட்டோபிளாசம். ஓகே, நெக்ஸ்ட், ஒளிச்சேர்க்கையின் போது வெளிப்படும் ஆக்சிஜன் எதிலிருந்து வருது பார்த்தீங்கன்னா நீரிலிருந்து வருகிறது. நெக்ஸ்ட், செல்லின் ஏடிபி உற்பத்தி தொழிற்சாலை வந்து மைட்டோகாண்ட்ரியா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு சரியா தவறா? தாவரங்களில் நீரை கடத்துதல் ஈடுபடும் திசு புளோயம் போட்டிருக்காங்க. தவறு, ஜைலம் தான் அதுக்கு பேர். ஓகேங்களா? புளோயம் கிடையாது, ஜைலம். தாவரங்கள் நீரை கடத்துவது ஈடுபடும் திசு வந்து ஜைலம். ஓகே, நெக்ஸ்ட், தாவரத்தின் வெளிப்புறத்தில் காணப்படும் மெழுகு படலம் கியூட்டிக்கல். கரெக்டு. நெக்ஸ்ட், ஒரு விதை இலை தாவரத்தண்டில் <coughs> ஜைலத்திற்கும் புளோயத்திற்கும் இடையில் கேட்மியம் காணப்படுகிறது. ஸோ இது தவறு. என்ன காணப்படுகிறது?
ஒரு விதையில் தாவரத்தண்டில் ஜைலத்துக்கும் புளோயத்திற்கும் போட்டிருக்காங்க. இடையில் கேட்மியம் காணப்படவில்லை. தவறு, இங்கே படுதுன்னு போட்டிருக்காங்க, காணப்படவில்லை. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின். இரு விதை இலை தாவர வேரில் மேற்புற தோலுக்கு கீழே பாலிசேட் பேரன்கைமா உள்ளது. இங்கே வந்து இருவிதை இலை வேரில் மேற்புறன்னு போட்டிருக்காங்க, வேரில் கிடையாது, இலையில் தான், தாவர இலையில் தான் தோலுக்கு கீழே பாலிசைட் பேரன்கைமா உள்ளது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, இலையிடை திசு பசுக்கணிகளை பெற்றுள்ளது. இலை இடை திசு பசு கணிகங்களை பெற்றுள்ளது. கரெக்டு. நெக்ஸ்ட்டு, காற்று சுவாசத்தை விட காற்றில்லா சுவாசம் அதிக ஏடிபி மூலக்கூறுகளை உற்பத்தி செய்கிறது. அதிக கிடையாது, குறைவான ஏடிபி மூலக்கூறுகளை உற்பத்தி செய்கிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்க, புளோயம் சூழ் வாஸ்குலர் கற்றை. புளோயம் சூழ் வாஸ்குலர் கற்றைக்கு வந்து பெரினிகள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கேட்மியம் வந்து இரண்டாம் நிலை வளர்ச்சி. நெக்ஸ்ட்டு ஜைலம் வந்து ட்ரைசீனா. ஓகேங்களா? அதாவது ஜைலம் சூழ் வாஸ்குலர் கற்றை வந்து ட்ரைசீனா, ஜைலம் வந்து நீரை கடத்துதல், புளோயம் வந்து உணவு கடத்துதல். ஓகேங்களா? அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி கொஷின். நான் சொன்னல, காற்றில்லா சுவாசத்தில் இறுதியாக கிடைக்கப் பெறுவது என்னது? Ethyl alcohol. அப்படியே புக் பேக் கொஷின் அப்படியே கேட்டிருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கிளைகாலைசிஸ் வினைகள் நடைபெறுவது, கிளைகாலைசிஸ் வினைகள் எங்கே நடக்குதுன்னா சைட்டோபிளாசத்தில். ரொம்ப ரொம்ப கிளைகாலைசிஸ்ன்ட்டு வந்துருச்சுனாலே ஓகேங்களா, சைட்டோபிளாசம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது இருக்குது, ஆனால் ஆக்சிஜன் தேவையில்லாத நிலையில். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஒளி சேர்க்கையின் கால்வின் சுழற்சியில் RUBP ஒரு கார்பன் டை ஆக்சைடு நிலைநிறுத்தப்படும் போது பயன்படுத்தப்படும் ஏடிபி மற்றும் NADPH2 ஆது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இது நோட் பண்ணிக்கோங்க, இது கேட்டிருக்காங்க. 3 ATP மற்றும் 2 NADPH2. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், வளிமண்டல கார்பன் டை ஆக்சைடு தாவரங்களில் சென்று நிலைப்படுத்தப்படும் நிகழ்வு என்ன அப்படின்னா ஃபோட்டோசிந்தசிஸ், ஒளி சேர்க்கை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், இது வந்து ஒரு ஃபார்முலா, ஓகேங்களா? அது என்ன ஃபார்முலா? ரெஸ்பிரேட்ரி குவாஷன்ட்னா என் ஈக்குவல் டு என்னன்னு கேட்குறாங்க. அதாவது சுவாச விகிதம், வெளிப்படும் கார்பன் டை ஆக்சைடு அளவு டிவைடட் பை பயன்படுத்தப்படும் ஆக்சிஜன் அளவு, அதுதான் வந்து ரெஸ்பிரேட்டரி விகிதம், சுவாசத்தின் விகிதம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், காற்று மற்றும் காற்றில்லா சுவாசத்தின் பொதுவான நிலை எதுன்னு பார்த்தீங்கன்னா கிளைகாசைலஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, இலையில் காணப்படும் பச்சையம் என்னது? ஒளிச்சேர்க்கை, நம்ம பார்த்தோம்ல, அதே தான். அவ்வளோதான். லாஸ்ட் கொஷின், கிளைகாசைலிஸ் நடைபெறும் இடம் எது? கிளைகாலைசிஸ்னாலே என்னன்னு சொல்லிட்டேன், சைட்டோபிளாசம். அவ்வளோதான். ஸோ இது வந்து இங்கிலீஷ்லேயும் வந்து புக் பேக் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த பிடிஎஃப்பும் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவிலே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷோவா. நன்றி.